ஓகேவா? தமிழுக்காக போராடுறேன், தமிழுக்காக போராடுறேன்னு நீங்க போராடி என்னத்தடா கண்டீங்க? அறவழி போராட்டம் தானடா ஆரம்பிச்சீங்க. எல்லா வகையிலும் போலீஸா இருந்து உங்களுக்கு சப்போர்ட் தானடா பண்ணணும். எந்த விஷயம்டா உங்களுக்கு வருத்தம்? 6 நாள் நீங்க போராட்டம் பண்ணும்போது கூட நாங்க அதுக்கு உறுதுணையா இருந்தோமா இல்லையா? திருவிழா மாதிரி கொண்டாடுனீங்கடா. உங்க கூட இருந்து நாங்களும் தானடா போராடணும். ஏன்டா இப்படி இந்த வன்முறை? இதுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இதுக்காக இவ்வளவு போராட்டம், இதுக்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம். நீயும் தமிழனா நானும் தமிழன் தானடா. நீ தமிழ்நாட்டுக்காரன், நான் என்னடா ஆந்திராக்காரனா கேரளாக்காரனா? நானும் தமிழ்நாடு போலீஸ் தானடா. உனக்கு இருக்க எனக்கு இருக்காதா? வன்முறை வேணாடா. அறவழி போராட்டத்துல போராட்டமே எதுக்கு உனக்கு? அதையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் நீ போராடி என்னத்தை பார்க்க போற நீ? தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இன்னும் யாரும் வன்முறையில ஈடுபடாதீங்க. ஒரு போலீஸா நான் கேட்கல, நானும் ஒரு Tamil தாங்கிற முறை நான் கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு வன்முறை விட்டுருங்க.
போலீஸ் வேலைக்கு 15,000 பேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்லாம் போட்டிருக்காங்கடா. முன்னாலாம் வந்து பாத்தீங்கன்னா கயிறு ஏற தெரியணும், ஓட தெரியணும், இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் இருந்தது. இப்ப ஏதாவது ஒரு ரூல்ஸ் ஆட் பண்ணிருப்பாங்க மச்சி?
க்ளோஸா மார்ச் பண்ணு. 7 நாள் உங்க கூட தான் இருந்தோம், நானும் தமிழ் தானடா, ஏன்டா அப்படி அப்படி பேசுற அப்படிங்க உங்க அப்படி அது மாதிரி பேச தெரியணும்.
மாடுலேஷன்ஸ்.
மாடலேஷன் இங்கதான் கொஞ்சம் ஜாம்ஸ் சரி ரத்தம் லைட்டா வரும்.
ஓகே. அது மட்டும் இல்லாம என்ன பண்ணணும்னா அந்த ஆட்டோல தீ வைக்க தெரியணும், அப்புறம் குப்பை தொட்டியில தீ வைக்க தெரியணும். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் தேவைப்படும்.
சும்மா நிக்கிற பைக்கை போட்டு சைடு மிரர்லாம் உடச்சு வெட்டி உடச்சு கீழே தள்ளி விட்டு என்ன பைக்னே தெரியல ரெண்டு போடு போடு அப்படின்னு சொல்லி அடிக்க தெரியலாம்.
அந்த பைக்ல நோட் பண்ணிருப்பாங்கடா, இந்த சிக்னல்ல போகும்போது காசு கொடுக்காம போயிருப்பாங்க. அதை நோட் பண்ணி இந்த டைம்ல போய் அடிக்கிறது பண்ணிருப்பாங்களா? அது மாதிரி சட்டம்
இல்ல நம்பர் பிளேட்டே பார்க்கலாம் மச்சான். சும்மா கவுத்து போட்டு கமால் டிமில் அடிக்க தெரியணும்.
இந்த மாதிரி எல்லாம் பண்ண தெரியக்கூடாது.
ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அதெல்லாம் பண்ணது போலீஸ் கிடையாது, அது சும்மா உடுவாக்கி மார்க்கிங்.
ஆமாடா, இப்ப நித்யானந்தா சொல்லும் போது மார்பிங் நம்பணும்ல, இப்ப இவங்க சொன்னா நம்ப கூடாதா? இவங்க கொஞ்சம் உத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு யாருக்கா தொப்பை இருந்ததா? அவங்க போலீஸே இல்ல, போலீஸ் ட்ரெஸ் போட்டு வேற யாரோ.
காவி சொன்னா நம்பிங்க, காவி சொன்னா நம்ப மாட்டீங்களா?
இல்லையா?
போலீஸா இருக்கணும்னா நேர்மை, உண்மை, கடமை, உழைப்பு, உயர்வு. அந்த ஜவுளி கடை ஓனர் இருக்காருல்ல, அவரு என்ன பண்ணுவாரு, அந்த மாதிரி எல்லா நல்ல விஷயங்களும் இருந்தா மட்டும்தான் போலீஸ் ஆக முடியும். 15,000 இடம் காலியா இருக்கலாம், போய் யாரெல்லாம் வேணுமோ அப்ளை பண்ணுங்க.
இந்தியம் 7 8 9 தான் வரப்போகுறா.
ஸ்டாப் பண்றேன்.
ஓகேவா? ஓகேவா? ஏன்டா டேய், ஏன்டா இந்த மாதிரி ஃபார்வர்ட் பண்றீங்க? உங்களுக்காக தானடா நாங்களும் ஃபார்வர்ட் பண்ணோம். நீங்க பூங்கொத்து அனுப்புனாலும் சாட்டடி பதிவு தோழின்னு சொன்னாலும் நாங்களும் தான்டா லைக் போட்டோம். ஏன்டா இப்ப இப்படி ஆரம்பிச்சிருக்கீங்க? ஒரு திருவிழா மாதிரி காலங்காத்தால வந்து குத்த வைப்பீங்களேடா. ஏதாவது ஒரு ப்ரொஃபைல் பிக்சர், பொண்ணு ப்ரொஃபைல் பிக்சர்ல வந்துட்டு ஐயோ சூப்பரா இருக்கீங்க தோழி, பல்லு போன கிழவி ப்ரொஃபைல் எல்லாம் வந்துட்டு உங்க பல்லு முத்து போன மாதிரி இருக்கு தோழின்னு சொல்லுவீங்களேடா. அதுக்காக தானடா நீங்களும் லைக் போட்டீங்க, நாங்களும் லைக் போட்டோம், நாங்களும் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணோம். கடைசியில இன்னைக்கு இப்படி பண்றீங்களேடா. எல்லாத்தையும் அனுப்பிட்டு உண்மையான தமிழா இருந்தா ஷேர் பண்ணு, ஒரு அப்பனுக்கு பிறந்த தமிழா இருந்தா ஷேர் பண்ணுன்னு சொல்றீங்களேடா. எங்கடா போவோம்? இந்த ஃபார்வர்டே வேணாம்டா, அறவழி ஃபார்வர்டு வேணாம், அந்த ஃபார்வர்டே வேணாம்டா. உங்களெல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா.
இது தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கடா டேய். ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா, ஒரு அம்மாவுக்கு பிறந்தவனா இருந்தா, ஒரு ஆஸ்பத்திரியில பிறந்தவனா இருந்தா இதை ஷேர் பண்ணுங்கடா டேய். தயவு செஞ்சு வேணாம்டா டேய். ஒரு வாட்ஸ்அப் வச்சிருக்கிற ஒழுக்கமுள்ள ஆம்பளையா இருந்தா தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணுங்கடா டேய்.
OnlinePJ subscribe பண்ணுங்கள். Thank you.